வணக்கம் தமிழ் டிப்ஸ் டிவியின் அன்பு நெஞ்சங்களே, இன்று நான் உங்களுக்கு ஆவாரம் பூவில் இருக்கக்கூடிய மருத்துவ குணங்கள் என்னென்று தான் சொல்லப் போகின்றேன். தரிசு நிலங்களிலும் வயல் வரம்புகளிலும் வளர்ந்து பொன் மஞ்சள் நிறத்தில் பூத்து குலுங்கும் ஆவாரையின் அழகில் மயங்காத கவிஞர்களே இல்லை. மிக கொடிய வறட்சியையும் தாங்கி தன்னிச்சையாக வளரக்கூடியது. ஆவாரையின் பூ, காய், பட்டை, வேர், இலை ஆகிய ஐந்து உறுப்புகளும் சேர்ந்து ஆவாரை பஞ்சாங்கம் என்று அழைக்கப்படுகின்றது. இது சகல நோய்களுக்கும் நிவாரணியாக விளங்குகின்றது. ஆவாரை பஞ்சாங்கத்தை தினம் ஒரு மேஜை கரண்டி அளவு எடுத்து வாயில் போட்டு வெந்நீர் பருகி வர சர்க்கரை நோய், உடல் சோர்வு, நாவறட்சி, அடங்காத தாகம், தூக்க இன்மை, உடல் இளைத்தல், துர்நாற்றம் போன்ற நோய்கள் குணமாகும். ஆவாரை பூத்திருக்க சாவரை கண்டதுன்றோ என்ற பழமொழியில் இருந்து ஆவாரம் பூவின் மருத்துவ குணங்களை அறிய முடிகின்றது. சிலருக்கு உடலில் கற்றாழை நாற்றம் வீசும். அவர்கள் ஆவாரம் பூவை உணவில் சேர்த்து கொள்ள உடல் கற்றாழை நாற்றம் நீங்கும், உடல் பொன்னிறமாகும். ஆவாரம் பூவுடன் ஊற வைத்த பாசிப்பயறு சேர்த்து அரைத்து குளித்தால் நமைச்சல் துர்நாற்றம் நீங்கும். மற்றும் உடல் சூட்டினால் அவதிப்படுபவர்கள் ஆவாரம் பூ கசாயம் தவறாமல் குடித்து வர சூடு தணிந்து குளுமை அடையும். ஆவாரம் பூவை ஊறவைத்து குடிநீர் தயாரித்து அருந்த நாவறட்சி நீங்கும். உடல் சூட்டினால் கண் சிவந்து விடும் போது ஆவாரம் பூவை உலர்த்தி பொடி செய்து நீர் விட்டு அரைத்து குழைத்து படுக்கச் செல்வதற்கு முன் கண் புருவத்தின் மீது பற்று போல் போட்டுவிட சிவப்பு மாறிவிடும். மற்றும் நீரழிவு நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் ஆவாரம் பூக்களையும் கொழுந்தையும் சேர்த்து வெயிலில் காய வைத்து தூள் செய்து அதில் நீர் ஊற்றி அடுப்பில் வைத்து கசாயம் போல் காய்ச்சி இறக்கி பால் சேர்த்து பருகி வந்தால் நீரழிவு நோய்கள் படிப்படியாக குறைந்துவிடும். மற்றும் ஆவாரம் பூக்களை சேகரித்து பாசிப்பருப்புடன் சேர்த்து கூட்டாக சமைத்து சாப்பிட சர்க்கரை நோயின் தாக்கம் குறையும். மற்றும் ஆவாரம் பூவை நிழலில் உலர்த்தி பொடி செய்து அதனுடன் அதே அளவு அருகம்புல்லை வேருடன் சேகரித்து சுத்தம் செய்து இடித்து சூரணம் செய்து இரண்டு தூளையும் ஒன்றாக கலந்து ஒரு சீசாவில் போட்டு வைக்கவும். தினமும் காலை மாலை அரை தேக்கரண்டி அளவு பசுனை சேர்த்து குழைத்து சாப்பிட்டு வந்தால் மூல நோய் குணமடைந்துவிடும். ஆவாரம் பூ உடலுக்கு குளிர்ச்சி தரும். அதனால் அந்த காலத்தில் நீண்ட தூரம் பயணம் மேற்கொள்பவர்கள் உடலின் வெப்பத்தை குறைக்க ஆவாரம் பூ இலைகளை துணியில் கட்டி தலையில் வைத்து கொண்டு செல்வார்களா. இதனால் உடல் அதன் வெப்ப சமநிலை இழக்காமல் சக்தியை தக்க வைத்துக் கொள்வதோடு உடலுக்கு குளிர்ச்சியையும் தருகின்றது. சருமத்தை பொன்னிறமாக மாற்றக்கூடிய ஆற்றல் கொண்ட ஆவாரம் பூவை பாசிப்பருப்பு, கடலைப்பருப்பு, ரோஜா மொட்டு, வெட்டிவேர், கோரைக்கிழங்கு, விளாமிச்சி வேர், கஸ்தூரி மஞ்சள், ஆவாரம் பூ இதழ்கள் இவற்றை சம அளவு எடுத்து சிறிதளவு வசம்பு சேர்த்து அரைத்து கொள்ளவும். சோம்புக்கு பதில் இந்த நலங்கு மாவை தினமும் தேய்த்து குளிப்பதன் மூலம் சருமம் பொன்னிறமாக மாறும். சருமம் சுத்தமடைந்து தேமல் கரும்புள்ளிகள் மறையும். பளபளப்பை தந்து ஆரோக்கியமாக வைத்திருக்கவும் இது உதவுகின்றது. தொடர்ந்து ஆவாரம் பூவை பயன்படுத்தி வந்தால் சுருக்கங்கள் குறைந்து பளிச்சருமம் பெறலாம். இந்த மாவை மாஸ்க் போல பூசி பதினைந்து நிமிடங்கள் கழித்து கழுவினால் நல்ல பொலிவை குறைந்த செலவில் அடைந்து விடலாம். சரி நேயர்களே, ஆவாரம் பூவினை கொண்டு தீர்க்கக்கூடிய நோய்கள் என்னவென்று சொல்லியிருந்தேன். மீண்டும் ஒரு காணொலியுடன் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கிறேன். தொடர்ந்தும் தமிழ் டிப்ஸ் டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி.